அரிசி அள்ளிட்டு வந்துட்டியா? வரும் பாரு, கூப்பிடு வரட்டும்.
ப ப ப ப
அதானே சின்ன குஞ்சுகள்லாம் காணா
ப ப ப ப
தெரியலையே. கோழிகளை வளர்த்து ஆளாக்குறதுக்குள்ள பெரிய துயரமா இருக்கு. பருந்து பிடிச்சிட்டு போயிருது, எலி பிடிச்சிட்டு போயிருது, பெருச்சாளி பிடிச்சிட்டு போயிருது.
ப ப ப ப.
ஐயோ ஐயோ.
ஒன்பது பேர் மிஸ்ஸிங். ஒன்பது பேர்த்த கண்டுபிடிக்க போங்க.
ஆமா, ஒன்பது கோழி மிஸ்ஸிங். எங்க போச்சுன்னு தெரியலையே. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. மாதிரி சண்டை போட்டு ஓடுது. சரி, எல்லாம் வந்துருச்சு. ரெண்டு நாலு ஆறு ஏழு தான் வந்திருக்கு. இன்னொன்னு காணோம். இன்னும் ரெண்டா காணோம். அடைக்கோழி வந்துருச்சு.
தெரு போடாம போயிட்டு நான் போய் இங்கிட்டு தேடிட்டு வரேன். இது எங்கிட்டு கிடந்து வந்துச்சுங்க பாரு.
இந்த பின்னாடி, வீட்டு பின்னாடி.
என்ன அடக்கோழி வந்துருச்சு போல.
ஆமாம், அடைக்கோழி மொத்தமாக வந்துருச்சு.
இது இதுல சாப்பிடவே விடாது. சின்னதுக்குலாம் சாப்பிடவே விடாது.
மேடம் சின்னதில் நீ ரெண்டை காணோம்.
எங்கிட்டு இருந்துச்சுல வருங்க.
ஏழு தான் இருந்து ஏழு தான் வருது. ஏழு தான் வந்துச்சு. நீ ரெண்டை காணோம்.
ப, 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 ப. இந்தாது.
எங்க? ஆ, அந்த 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 வருது.
பொடுக்குஞ்சு
கடைசி கொஞ்சம் வந்துருச்சு. இன்னொரு கொஞ்சம் காணோம்.
கடைசி
பைரோ, உனக்கு எதுவும் சாப்பாடு வைக்கலையா? அவங்களுக்கு மட்டும் சாப்பாடு வைக்கிறாங்களா? இரு, உனக்கு சாப்பாடு போடுவோம். ஏ, பயிருக்கு சாப்பாடு வைக்கலையால?
அது திங்கதான் இதை கெடுக்குது.
ம், பயிருக்கு சாப்பாடு வைக்கலையா?
அவனுக்கு இல்ல இன்னைக்கு. இன்னைக்கு உனக்கு நீ விரதம் இன்னைக்கு, சரியா?
ஏன்?
நேத்து எவ்வளவு சேட்டை பண்ண, எவ்வளவு சேட்டை பண்ணான் தெரியுமா?
அது என்ன பண்ணா? பாப்பா பாப்பாவோட சாக்ஸை எடுத்துகிட்டு போய் கிழிச்சு போட்டு வந்திருக்கேன். இந்தா அங்கே போட்டு வந்திருக்கேன் பாருங்க. பாப்பா சாக்ஸை தூக்கிட்டு போய் அதை கிழிச்சு போட்டான்.
இங்க வா, இங்க வா.
சேட்டை பண்ணுறான், ரொம்ப சேட்டை பண்ணுறான்.
நான் கூப்பிட்டு வந்துட்டானா அவனுக்கு சாப்பாடு ராஜா. இங்க வா, இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா. அப்பதான் சாப்பாடு போடுவேன். கிட்ட வா, கிட்ட வா. கை கொடு, கை கொடு, கை கொடுத்தாதான் சாப்பாடு போடுவேன். கை கொடு,
அப்போ சாப்பாடு போடு.
அப்ப சாப்பாடு போடு. இரு வாரேன்.
ஈர இந்த இறை போட்டு போவான். இரு, வெயிட் பண்ணு பைரோ, வெயிட் பண்ணு பைரோ. அதில் எத்தனை கொஞ்சம் நிற்கிது? ஏழு தான் நிற்கிது. இங்கே ஒன்று எட்டு தான் நிற்கிது. ஒம்பது நிற்கிது, மொத்தமாக நிற்கிது.
ஓகே
ரெண்டே ரெண்டு கோழியில ஆரம்பிச்சோம் நாங்க. ரெண்டே ரெண்டு கோழியில இன்னைக்கு எத்தனை கோழி நிக்குது, எத்தனை சேவை நிக்குதுன்னு பாருங்க. எத்தனை கோழி ராஜா? ரெண்டு நாலு
ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது ஒம்போதானே?
எட்டு மூணு அஞ்சு கோழி இதுல, இங்க ஒரு மூணு கோழி,
ம் ஆ
எட்டு ஒன்பது பத்து கோழி நிக்குது. பத்து பெரிய கோழி நிக்குது.
பத்து கோழி.
ஆஹ் மூணு கொஞ்சம் பெருசு நிக்குது. ஆஹ் ரெண்டு சேவை நிக்குது, மூணு சேவை நிக்குது. அது போக ஒன்பது பொடு குஞ்சு கிடக்கு.
அது போக மூணு அடையில கிடக்கு.
ஆமா, அது போக வந்து மேல பாத்தீங்கன்னா ரெண்டு கோழி பெரிய கோழி அடையில கிடக்கு. ஒண்ணு ஒண்ணுக்கு பதினஞ்சு முட்டை வச்சிருக்கேன். எத்தனை பொரிக்குதுன்னு தெரியல. ஒரு சோற வீடியோ போடுறோம்.
யார் யாருக்கு கோழி வேணுமோ கேளுங்க.
ஆமா, குரியர் அனுப்பி விடுறேன். கோழி வேணும்னா கேளுங்க.
ஓகே பாய். சரி பாய் சொல்லு அங்கேருந்து.
பாய்.